திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்கலம் பகுதியில் உள்ள செட்டிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவிலில் தமிழக முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்த தினத்தை கொண்டாடும் விதமாக ஆயுள் யாகம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் தமிழக முதல்வராக அரியணை ஏற வேண்டும் என்றதற்காகவும் மகா யாக பூஜைகள் மங்கலம் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் எழுபத்தி ஒன்றாவது எடப்பாடியார் பிறந்த நாளை தொடர்ந்து ஏழு பிளஸ் ஒன்று என எட்டு பேருக்கு இலவசமான வீட்டு மனைகளை மங்கலம் மகேந்திரன் தேர்வு செய்து கட்சி தலைமையினரால் வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார்.
இந்த ஆயுள் அபிவிருத்தி ஹோமங்களை எல்லாம் வல்ல முந்தி நின்று வினைகள் களையக்கூடிய மோசிக வாகனனாக அருளக்கூடிய மகா கணபதியினுடைய துணை கொண்டு முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி
ஆயுள் அபிவிருத்தி ஹோமங்களை எல்லாமல்ல முந்தி நின்று வினைகள் களையக்கூடிய மோசிக வாகனனாக அருளக்கூடிய மகா கணபதியினுடைய துணை கொண்டு முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரியாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டுமாய் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினத்திலே சித்திரை பௌர்ணமி நன்னாளிலே அகவை திருநாள் காணும் ஐயா அவர்களுடைய ஆயுள் அபிவிருத்தியை பெற்றருள வேண்டுமாய் நாங்கள் இன்றைய தினத்திலே.
இருபத்தி ஆறாம் ஆண்டு அரியாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டுமாய் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினத்திலே சித்திரை பௌர்ணமி நன்னாளிலே அகவை திருநாள் காணும் ஐயா அவர்களுடைய ஆயுள் அபிவிருத்தியை பெற்றருள வேண்டுமாய் நாங்கள் இன்றைய தினத்தில்.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவான். இறைவன் அருளாலே எல்லாம் நிறைவாகட்டும் என்று சொல்லி வேலை மறந்தாலும் குருவேலை மறவேன் என்ற திருவாக்கேற்றவாறு எல்லாமல்ல உமையொரு பாகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்றைய தினத்திலே எல்லாமல்ல அன்னை ஆதிபராசக்தி அன்னை ஆதிபராசக்திக்கு ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்திலே ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அன்னையானவள் கடந்த தினங்களுக்கு முன்பாக இந்த கும்பாபிஷேகம் நிகழ்வு பெற்று முப்பத்தி ஓரு நாட்கள் ஆகின்றது. இந்த மா செட்டிப்பாளையம் என்னும் புண்ணியவதியிலே அன்னை மாகாளி அன்னையாக எழுந்தருளி, அதாவது சோழர் காலத்திலே மன்னர்கள் எல்லாம் இந்த ஆட்சி செய்கின்ற வகையிலே அமைந்து மன்னர்களுடைய காலத்திலே பிரதிஷ்டை செய்த இந்த மாகாளி அன்னையுடைய அனுகிரகமானது பரிபூரணமாக நிறைவேறி முப்பத்தி ஓரு நாட்கள் நிறைவு பெற்று இந்த முப்பத்தி ஓராம் நாளான இன்று சித்ரா பௌர்ணமி வைபோகம். இந்த சித்ரா பௌர்ணமி வைபோக நன்னாள்ல முக்கியமாக நமது முன்னாள் முதல்வர் அவர்கள் எடப்பாடியார் ஐயா பழனிசாமி அவர்களுடைய எழுபத்தி ஓராம் நாள் ஆண்டு அகவை திருநாளானது சிறப்பாக இன்றைய தினம் தமிழகம் முழு முழுவதும் கொண்டாடப்படுகின்ற வேளையில இந்த திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மங்களம் வட்டத்திலே இந்த செட்டிப்பாளைய கிராமத்தில் மகேந்திரன் அவர்களுடைய சீரிய தமை தலைமையில இன்றைய தினத்திலே இந்த அன்னையினுடைய ஆலயத்தில் புராதாரணமான ஆலயம், இந்த புராதனமான ஆலயத்திலே ஐயா அவர்களுடைய ஆயுள் அபிவிருத்திக்காக ஆயுள் ஹோமங்களை எல்லாம் இந்த இடத்திலே நிறைவாக செய்தருளணும். அதே போன்று ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் அரியாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டுமாய் வேண்டுதல் விண்ணப்பங்களையும் இந்த இடத்திலே வைத்தருளினோம். அன்னையினுடைய செவிகளுக்கு எட்டும் வண்ணமாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலும் அஇஅதிமுக வெற்றி பெற்று இந்த வெற்றியை எல்லாமல்ல அன்னையினுடைய அனுகிரகத்தை பெற்றருளி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருங்கால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல்வராக அமர வேண்டுமாய் இந்த யாக வேள்விகள் எல்லாம் நிறைவாக நடைபெற்றது. ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மகேந்திரன் அவர்கள் ஏழு ஏழை எளிய எட்டு ஏழை எளிய மக்களுக்கு இந்த இடத்துல இடங்களை மனை மனை இடங்களை இந்த இடத்திலே இலவசமாக வழங்குகின்றார்கள். அதற்கு உண்டான இந்த இடத்திலே அவர்களை எல்லாம் இந்த இடத்திலே தேர்வு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இன்றைய தினத்திலே அந்த மனைகளை எல்லாம் அன்னை ஆதிபராசக்தி மாகாளி அம்மையினுடைய துணை கொண்டு இந்த இடத்திலே அவர்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். இவ்வளவு அற்புதமான நிகழ்வுகளை எல்லாம் இந்த இடத்திலே செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கும் இந்த ஆலய நிர்வாக குழுவினருக்கும் இந்த இடத்திலே அன்னையினுடைய அனுகிரகம் பரிபூரணமாய் கிடைத்தருள வேண்டுமாய் திருப்பையூர் ஆதீனத்தின் சார்பாகவும் ஸ்ரீசக்தி பீடத்தின் சார்பாகவும் மனமார்ந்த அருள் ஆசீர்களை இந்த இடத்திலே நல்கி இந்த இடத்திலே அவர்களுடைய செய்கின்ற காரியங்கள் எல்லாம் பல கும்பாபிஷேகங்களை எல்லாம், அதாவது நின்று போன ஆலயங்கள் யார் யாரால முடியலோ அந்த ஆலயங்கள் எல்லாம் இந்த இடத்திலே அவர்கள் எடுத்து இந்த ஆலயங்களுக்கெல்லாம் புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்தருள்கின்றார்கள். இவருடைய காரியங்களை எல்லாம் இந்த இடத்துல மகேந்திரன் அவர்கள் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். இந்த காரியங்கள்லாம் மேன்மையாக சிறப்பாக சிறதியாக இருந்து நடத்தி அருள அருளுமைக்காக அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தை எல்லாம் அன்னையானவள் நிறைவாக தந்தருள வேண்டுமாய் திருப்பையூர் ஆதீனத்தின் சார்பாக வேண்டி அருள்கின்றோம். போற்றிவோம். நம சிவாய.
சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் அண்ணன் அவர்கள் ஆசியோடும் இந்த நமது மாவட்ட செயலாளர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்களும் ஆலோசித்து இந்த நிகழ்வானது அடுத்தது எடப்பாடியார் அவர்களுக்கும் தெரிவித்து, புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா அவர்களுக்கும் தெரிவித்து கலந்து ஆலோசித்து இந்த ஒரு பத்திரத்தை மக்களுக்கு எவ்வாறு எப்படி செலுத்தலாம் என்று முடிவு செய்து ஆலோசித்து
இப்ப எத்தனை பேருக்கு இப்ப செலக்ட் பண்ணிருப்பீங்க, அவங்களுக்கு எப்ப கிரை பண்ணி கொடுப்பீங்க, அதை எப்ப ஒப்படைப்பீங்க, அவங்க யார் யாரு?
ம் ம் ஏழு பேருக்கு அறிவிச்சிருந்தோம். அதாவது எழுபத்தி ஒன்னாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழு பேருக்கு நம்ம அறிவிச்சிருந்தோம். அது ஏழு பிளஸ் ஒன்னு எட்டுன்னு சொல்லி இன்னைக்கு எட்டு பேருக்கு குழுக்கள் முறையில நம்ம வந்து இப்ப எடுத்தாச்சு. அதை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நமது திப்பேரிபாளையம் கள்ளிப்பாளையம் பகுதியில் இந்த நிலமானது இந்த மனையானது அமைந்துள்ளது. ஆஹ் அந்த மனையானது வந்து இப்ப எட்டு பேர் தேர்வு செஞ்சுட்டோம். அவங்களுக்கு வந்து வருகின்ற வாரத்தில் இந்த ஆலோசனை எல்லாம் செய்து சட்டமன்ற உறுப்பினரிடம் ஆலோசனை செய்து செய்த பிறகு கிரயம் செய்து கொடுப்பது எப்பொழுது, இந்த கிரயம் செய்த பத்திரத்தை எங்களது புரட்சி தமிழர் எங்களது சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள், மாவட்ட செயலாளர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள், எஸ் பி வேலுமணி அவர்கள் இவர்கள் தலைமையில் இடத்தை எப்பொழுது வழங்கலாம் என்று ஆலோசித்து விரைவில் இந்த தேதி அறிவிக்கப்படும்.
இல்ல பத்திரத்தை வருது. அப்புறம்
பத்திரத்தை ஒப்படைச்சு அவங்களுடைய பேர் லிஸ்ட் நாங்க இப்போ அறிவிச்சோம். இலவச வீட்டுமனை வழங்கும் விழாவில் இன்று யார் யார் என்று குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பெயரை அறிவிக்கப்படும். ஒன்னு உதயகுமாரி, கணவர் பெயர் சிவகுமார், போஸ்ட் ஆபீஸ் வீதி, பல்லடம். ரெண்டு விக்டோரியா, கணவர் பெயர் ரவி, கணபதிபாளையம், மங்களம் ஊராட்சி. மூன்றாவது ரஞ்சிதா, கணவர் பெயர் சக்திவேல், ஆதிதிராவிடர் காலனி, சுக்கம்பாளையம். நான்காவது தமிழரசி, கணவன் பெயர் வேலாயுதம், பி வடுகபாளையம், பல்லடம். அஞ்சு முனிஃபா, கணவர் பெயர் முகமது முபாரக், மங்களம் ஊராட்சி. ஷாலினி, கணவர் பெயர் மகேஷ் கண்ணன், ஆறுமுத்தாம்பாளையம். ஏழு சிவகாமி, கணவர் பெயர் முருகேசன், செம்மலை கவுண்டம்பாளையம், அழகுமலை. எட்டு சீலாதேவி, பெயர் மாணிக்காபுரம்.
அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக எங்களது சட்டமன்ற உறுப்பினரை ஆலோசித்து அடுத்தது என்ன தேதி என்று முடிவெடுத்து இவர்களுக்கெல்லாம் தகவல் போனில் போன் மூலியமாக இப்பொழுது தகவலை தெரிவித்து விடுவோம். அடுத்தது எப்படின்னு சொல்லி இந்த கோயிலையோ அடுத்தது இதே இடத்தில் ஒரு ஏற்பாடுகளை செய்து இந்த பத்திரமானதும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.